அன்புமணி பேசியது நீங்கள் பார்த்திருப்பீர்கள் நானும் பார்த்தேன் நாடும் பார்த்தது நான் என்ன குற்றம் செய்கிறேன் ஏன் எனக்கு இந்த பதவி நீக்கம் அல்லது பதவி இறக்கம் என்று அன்புமணி சொல்லிருக்கிறார் இது முழுக்க முழுக்க மக்களையும் கட்சிக்காரர்களையும் இசை திருப்பும் முயற்சியாகும் தான் செய்த தவறுகளை மறைத்து மக்களிடமும் கட்சிக்காரர்களிடமும் அனுதாபம் பெற முயற்சித்திருக்கிறார் இருப்பினும் அதற்குண்டான விளக்கத்தையும் பதிலையும் அளிப்பது எனது கடமையாகும் அன்றே அந்த மண்டபத்தில் கேஆர் எஸ் மண்டபத்தில் நீங்கள் கேள்வி கேட்டீர்கள் இதே கேள்வியை கேட்டீர்கள் அதற்கு வியாழக்கிழமை பதில் சொல்லுகிறேன் என்று சொன்னேன் என்று பதில் சொல்லுகிறேன் இனிப்பை தவிர்த்து இனிப்பு ஸ்வீட் இனிப்பை தவிர்த்து கசப்பான வார்த்தைகளை கொண்ட மருந்து மருந்தைதான் தான் பதிலாக கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது சொல்லப்போனால் தவறு செய்தது அன்புமணி அல்ல அன்புமணியை முப்பத்தி ஐந்து வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் மத்திய காபினெட் அமைச்சராக்கி நான் தான் தகவல் செய்துவிட்டேன் என்ன தகுதி செய்தேன் என கேள்வி கேட்டு என்னை குற்றவாளியாக மக்கள் மத்தியிலும் கட்சிக்காரர்களிடமும் அடையாளம் காட்டி அனுதானபத்தைப் பெற முயற்சிக்கிறார் நான் அவருக்கு பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும் அன்புமணிதான் தவறு செய்தவர் தவறான ஆட்டத்தை துவக்கி முதலில் அடித்து ஆட ஆரம்பித்தது அன்புமணிதான் ஏதோ நான் போகிற போக்கில் சும்மா சொல்லிவிட்டு போகவில்லை ஆதாரத்தோடு இன்று ஒளிவு மறைவின்றி நடந்ததை அப்படியே வெளிப்படுத்துகின்றேன் பாண்டி பொதுழுவில் என்ன நடந்தது நீங்களும் இல்லையா வந்தீர்கள் உலகமே பார்த்து அதிர்ந்தது ஒட்டுமொத்த பொதுக்குழு ஒட்டுமொத்த பொதுக்குழு கூட்டமும் ஊடக நண்பர்களாகிய நீங்களும் சேர்ந்து அதிர்ச்சிக்குள்ளானீர்கள் மேடை நாகரிகமும் அல்லது சபை நாகரிகமோ எதையும் கடைபிடிக்காமல் எழுத்தேன் கழுத்தேன் என பொது அநாகரிகமாக நடந்து கொண்டது Yeah.